வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த கருமா வந்து இந்த ஜென்மத்தில் ஒரு சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்கிறது அதுக்கு நம்மளுடைய ஜாதகம் கோச்சார அமைப்பு எப்படி நீங்கள் என்ன ராசியில் பிறந்திருக்கீங்க பொறுத்து எப்படி அமையுது நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எந்த திசையில் திசையில் வந்து தள்ளிட்டு போகக்கூடாது அது வந்து கிரகங்கள் எப்படி துணை பிடிக்கிறது எப்படி வந்து நம்ம கர்மா ஜோதிடம் மூலமாக செயல்படுகிறதுங்கிறது துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆகஸ்ட் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா குரு வந்து ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார் தன் வீட்டையை பார்க்கும் பொழுது ஆறு பன்னெண்டு அதிகமான ஒரு திருட்பலம் ஒளி பெறுகிறது சாருங்கிறது ருணச்சத்ரு பாவம் அதாவது வெளிநாடு வெளிமாநில மாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் கடன் அதிகமாக வாங்கி டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள் உடல் உபாதைகள் கொஞ்சம் டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள் அடுத்தவங்களை படம் நமக்கு கிடைக்கிற அமைப்புகள் கூட்டு விஷயங்கள் ஜெயிக்கிறது ஷேர் மார்க்கெட்டு வெளிநாடு பிரயாணங்கள் அது மாதிரி விஷயங்கள் அதிகமான ஆக்டிவிட்டி நடக்கக்கூடிய அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்கள் இருக்குது அதே சமயத்தில் ரெண்டாம் மண்டத்தில் ராவு எட்டாம் மதத்தில் கேது இருக்கிறார் அதுவும் பார்த்தீங்கன்னா அன்னிய விஷயங்கள் அந்நிய சூழ்நிலையில் போய் ஜெயிக்கிறது ஒரு ஒரு சாதாரண ஒரு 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 முறையான விஷயத்தில் போகாமல் கொஞ்சம் அது கொஞ்சம் அதிகம் முயற்சிகள் செய்து வேறு வித்தியாசமான ஒரு குதர்க்கமான சில விஷயத்தில் போய் ஜெயிக்கிறது அதே சமயத்தில் வந்து சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறனால முழுசாக ஏழரை நாள் சனியிலேருந்து விடுபட்டு லாஸ்ட் மூணு மாசமாக இருக்கக்கூடிய மகராசிக்காரங்களுக்கு ஒன்றுமே ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பீரியட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக ஆகஸ்ட் மாதம் இருக்குது இதில் என்னென்னா குறிப்பாக நம்ம கவனமாக இருக்க வேண்டியது கடன் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது அந்த கடனால் நம்ம உயரப்போகிறோம் அந்த எந்த அளவுக்கு நம்ம கடன் வாங்க முடியும் அளவுக்கு நம்ம அகலக்கால் வைக்க முடியுங்கிறதுல கொஞ்சம் மகர் ராச மகராசியா இருக்கூடிய நண்பர்கள் தொழில் அமைப்புகள் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அதே டாப் டாப்அப் லோன் வாங்குறது ஒரு வீடு கட்டு வீடு வாங்கிருக்கோ லோன் போகிறது அதே சமயத்துல ஒரு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது இது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமான விஷயத்துக்கு வந்து நம்ம போ ஈஸியா நமக்கு கிடைக்கும் அது அடுத்தவங்களோட பணம் பேங்க் லோனு ஃபினான்ஸு தேர்ட் பார்ட்டி இது மாதிரி நிறைய கிடைக்கும் பொழுது அது நம்மளால திருப்பி கொடுக்க முடியுமா நம்ம சக்தி என்னங்கிறதை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவுகளை எடுப்பது நம்ம முக்கியங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே மாதிரி சுக்கரனும் பாத்தீங்கன்னா ஆறாம் முதல் மூணு வாரம் இருக்கிறார் ஒன்றுமே அது மாதிரி விஷயங்கள் காமிக்குது பெண்கள் விஷயங்கள் அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதே சமயத்தில் மீடியா துறை கிரியேட்டிவ் துறையில் இருக்கிறவங்க சினிமா துறையில் இருக்கிறவங்க தான் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு ஸோ வெளிநாடு எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் உடனே கிடைக்குது அது மூணு லோன் கிடச்சி எஜுகேஷன் லோன் போகிறது ஹையர் ஸ்டடிஸ் பண்ண போகிறது விசா அப்ளை பண்ணி வேலைக்கு போகிறது திடீர்னு ஒரு வாய்ப்பு வந்து மாறுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் காமிக்குதுங்க அதே சமயத்துல ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் புதன் இருக்கிறார் அட்டமாதிபதியே இருக்கும் பொழுது நீ யாரோட என்னங்க அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் இருந்துக்கணும்னு நான் பழகறிங்க அதே சமயத்துல ஒன்பதாம் இடத்துல வந்து இருக்கிறார் அப்பா விஷயத்துல கொஞ்சம் செவ்வாயும் சனியும் அப்பானால கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றது கொஞ்சம் அவங்க உடல் உபாதைகள் வர்றதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் பூர்வீகத்துல சில விஷயங்கள் ப்ராப்ளம் இல்லாம ப்ராப்ளமாக வருது அதை நமக்கு சமாளிக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்குதுங்க சோ முதல் ரெண்டு வாரம் வந்து ஒரு மாதிரியான அந்த ப்ரோக்ரெஸ்ஸு சமாளிக்கக்கூடிய அமைப்புகளாக இருந்துட்டு அடுத்த ரெண்டு வாரம் பார்த்திங்கன்னா சூரியனே எட்டில் மறையறார் அதுக்கப்புறம் சுக்கரன் எழுக்கு வரார் சூரியன் எட்டில் மறையும் பொழுது கொஞ்சம் அட்டமாதிபதியே அட்டமாதி எட்டாம் வீட்டுக்கு போகும்பொழுது கொஞ்சம் வெளிநாடு விஷயங்கள் முதலீடுகள் அடுத்தவங்க பணம் நமக்கு கிடைக்கிறது அது மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது ஸோ செகண்ட் டூ வீக்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது ஓரளவுக்கு நமக்கு வந்து அன்அர்ன் இன்கம் எதிர்பார்த்தத விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டு ஸோ மகர் ராசிக்காரங்க வந்து ஒரு ஒரு நிறைய மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக தான் மகராசிக்காரருக்கு இருக்குது ஏன்னா அவங்க ஏழு நாடு சனிலிருந்து முழுசா வந்துட்டாங்க குரு ஆறாம் இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா அதிகமான இது மாதிரி சில மாற்றங்கள் வேலையில மாற்றம் தொழிலில் மாற்றம் படிக்கிற இடத்துல மாற்றம் வீட்டு ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீடு வாடுறது அப்கிரேட் பண்றது அதிக ரிஸ்க் எடுக்கிறது அது மாதிரி ஒரு டிரான்சிஷனரி பீரியடான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு வெளிநாடு எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு போவீங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது இதுவரை கிடைக்காத வாய்ப்பு திடீர்னு கிடைக்கிறது இது மாதிரி விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்குது ஸோ வேலைலேயும் நல்ல திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடச்சி கவர்மெண்ட் வேலையில் எதிர்பார்க்குறவங்களுக்கு கவர்மெண்ட் அரசு சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறது அது மாதிரி நல்ல பாசிட்டிவான அமைப்புகள்லாம் மகராசிக்காரர்களுக்கு அற்புதமாக அதே வந்து எளிதில் அமையக்கூடிய அமைப்புகள் ஆனால் ஏழை நாட்டு சனியால் பாதிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அஞ்சு இந்த அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா மகராசிக்காரர்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பு கொரோனா டைமில் அஃபெக்ட் ஆகி இப்போ தான் ஓரளவுக்கு மீண்டும் வந்திருக்கிறாங்க இப்போ அடுத்த வள அடுத்த லெவலான ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி போகக்கூடிய ஒரு அபிவிருத்தி ரிலேட்டடான ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் குடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லாக இருக்கணும் உடம்பு உபாதைகளில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதே சமயத்தில் வம்பு வழக்குகள் வந்து கொஞ்சம் வளராமல் இருப்பதற்கு நீங்கள் பார்த்துக்கொள்ளணும் இதே மாதிரி அமைப்புகள்லாம் வந்து மகரசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது வந்து பொதுவான பலனியை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த தேதியில பிறந்தீங்க எந்த நேரத்துல பிறந்தீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்கன்னு உங்க ஜாதகத்தை போட்டு அதுல நடக்கக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது உங்க லக்னம் என்ன லக்னத்துல பிறந்தீங்க இந்த தசாபுக்தி லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறது எப்பவுமே கோச்சார் அமைப்பு வந்து ராசி வச்சும் தசாபுக்திகள் லக்னம் வைத்து பார்க்கணுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அந்த தசாபுக்திகள்லாம் இப்ப எப்படி நடக்குது அது உங்களோட வாழ்க்கையில் என்ன மாற மாற்றத்தை கொடுக்க போகுது என்ன திசை திருப்ப போகிறது எது மாதிரி முடிவுகளை நீங்க ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் எடுக்கிறது நல்லது அடுத்தடுத்த விஷயங்கள் எப்படி காமிக்குது எது மாதிரி துறையில நல்லது எந்த நேரத்தில் வேலை மாறணும் பண்ணலாம் எந்த நேரத்தில் வந்து ரிஸ்க் எடுக்கலாம் எந்த நேரத்தில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுலாம் நம்ம வேத ஜோதிகள் அடிப்படையான தசா புக்திகள் வைத்து நம்ம பார்த்து அது மூலமாக நீங்கள் பலம் எடுத்து அது மூலமாக நீங்கள் வாழ்க்கையை திட்டமிட்டு முடிவுகளை எடுத்து அது பிரகாரம் நீங்கள் செயல்படுவீங்கனால் தேவையற்ற விரயங்கள் தேவையற்ற பண விரயங்கள் சமய விரயங்கள்லாம் தவிர்த்து உங்களுடைய கர்மா என்னவோ அதன் பிரகாரம் உங்களை வாழ்க்கை அமைத்து கொண்டு எளிதில் எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையோட பிராப்த நிகராக நீங்க வாழ்க்கையை செலுத்தி நீங்களும் வாழ்க்கை எளிதில் வெற்றி பெறலாம் கோச்சார அமைப்பு வந்து ஒரு பொதுவான பலன்களை இந்த கோச்சாரத்தோட சேர்த்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் சயின்டிஃபிக் வேதை காஸ்ட்ராஜ் முறையில நம்மளால பார்த்து அது மூலமா நம்ம வந்து வாழ்க்கையில முடிவுகளை எடுத்து ஜெயிக்க நான் கேட்டுக்கிறேன் இது பொதுவான பலன்களை மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்